ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல தேவதே சௌபாகியலக்ஷ்மி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயு ஆரோக்கியம் குரு குரு பசி பசி ஸ்வாகா. தன்னடக்கமாய் தன்னிச்சையாய் செயல்படும் ராஜயோகம் கொண்டவரும் புயல் வேகத்தில் காரியத்தை கச்சினும் முடித்திடும் கண்ணியமானவரும் கவர்ச்சியான காந்த கண்களை பெற்றவரும் இனிமையான சொற்களை பேசும் இன்முகம் கொண்டவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மை ராஜாவாய் வளவரும் நவக்கிரகங்களை இளவரசனாய் இருக்கும் புதன் பகவான ஆதிக்கத்தில் பெற்ற மிகவும் மிதுன ராசியில் அமைந்த சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு இனிமையான கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே கடந்த ஒன்றரை வருட காலங்கள் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொன்ன பதவியத்தில் ராகுபாலிருந்து பணக்கார யோகத்தையும் பதவியும் கொடுத்து உங்கள் திக்குமுக்காட செய்து வைத்தன. அது அந்த வகையில் மிக பெரும் ராஜயோகம். மீண்டும் ஆண்டி கிளாக் வைஸாக எனும் ஆறு நாட்களை, அதாவது இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சதுர்த்த சுழி சித்திரை பதிமூணாம் தேதி வரும் பாக்கியஸ்தானத்தில் வரும் ராகு பரவலான பணக்கார யோகத்தை கொடுத்து திடீர் பணக்கார யோகத்தை கொடுத்து குபேரனை உங்கள் போல் உங்களை வளம் வைக்க வரப்போறாங்க. ஏனெனில் பொதுவாகவே அரபியனும் ராகு பகவான் கோந்திர கேந்திரத்திலும் கோணத்தில் வரும்போதெல்லாம் குபேர யோகத்தை பெறலாம் அந்த ராசிக்காரர்கள். அந்த வகையில் இந்த மிதுன ராசிக்கு ராகு பகவான் எப்போதுமே புதன் பகவான் அணியில் விரும்புவார். புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் ஓரணியில் வரும் ராஜயோக கிரகங்கள். அந்த வகையில் இந்த சதுர்த்தசி திதி அதிபதி நாயகன் யோக கடவுள் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு ஐந்துக்குரியவராகவும் பனிரெண்டுக்குரியவராகவும் வகி பணபரஸ்தானத்தை தரும் ராஜயோக ஸ்தானாதிபதியாக சுக்கிரன் மிதுன ராசிக்கு வருகின்றார். அந்த வகையில் சித்திரை பதிமூணு இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் இந்த ராகு கேது நிகழ்வு இந்த மிதுனராசிக்கு மிக பெரும் ஆர்ப்பாட்டமான ஆரவாரமான அன்பளிப்பான மிக பெரும் பணக்கார யோகத்தையும் குபேரத்தன யோகத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டது. பாக்கியஸ்தானம் என்று ஒன்பதாயிரத்தி இந்த குதூகல ராகு வரும்போது கொண்டாட்டம் கொண்டாட்டம் திண்டாட்டம் விலகுதம்மா, மிதுனத்திற்கு கொண்டாட்டம் விலகுதம்மா என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு திண்டாட்டங்கள் இனிமேல் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி குபேரனாய் வளவரும் காலங்கள் இன்னும் ஆறு நாட்களிலிருந்து பதினெட்டு வருடத்துக்கு பிறகு பவ்யமான ராஜயோகத்தை இந்த மிதுனராசிக்கு இந்த ராகு கேதுக்கள் தர ஆயத்தமாகிவிட்டன. அதை பெற்றுக்கொள்ளும் வர்க்கத்தில் இந்த மிதுனராசிக்காரர்களில் மிருகசீரசம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, மிக பெரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, மிக பெரும் ராஜயோகத்தை இவர்களை பெறுவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் இவர்கள் மகா தனயோக பட்டியலில் இந்த மிதுனராசிக்காரர்கள் இன்னும் ஆறு நாட்கள் அருமையாக வரப்போகிறாங்க. என அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினாலும் குபேர பகவானை அனுக்கிரகத்தினாலும் பாக்கியசாந்தி வரும் ராகு பதவி யோகம் பணக்கார யோகத்தை கொடுத்து ஊரே வியந்து பார்க்கும் உன்னதமான ராஜயோகத்தை பதினெட்டு மாத காலங்களில் பவ்யமாக செய்ய போறாங்க. அந்த வகையில் நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ள போறீங்க மிதுன ராசிக்காரர்களே. இனிமேல் தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துல்லியமான ராஜயோகம் காத்திருக்கின்றது. இந்த பதினெட்டு மாதங்களில் பதினெட்டு வருடத்திற்கு தேவையான பணக்காரத்தை குபேரத்தில் கும்பத்தில் உள்ள குபேரராக கொடுக்க போகிறார். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ராசியிலேயே வரும் குரு பகவான் அவருடைய ஒன்பதாவது பார்வையை இந்த ராசி ஒன்பதாம் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் பழுகி பெருகி இந்த காலகட்டங்களில் எண்ணிலடங்கா பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் ஸ்திரச்சொத்து யோகத்தை படுத்து ஊரே வியந்து பார்க்கும் உன்னதமான குபேர யோகத்தை பெற்றுக்கொள்வது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது, இதை யாரும் மறுக்க முடியாது. அவருடைய அந்த குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு விசேஷ ராகு பகவான் மீது கும்பராகு குதூகலராக கோடீஸ்வரராக மாறப்போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே கோணத்தில் ராகு பகவான் வரும்போதெல்லாம் கேந்திரத்தில் வரும்போதெல்லாம் மிகவும் தனயோகங்கள் அந்த ராசிக்காரருக்கு ஜாக்பாட் அடிக்கும். அந்த வகையில் இந்த பன்னெண்டு காலம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. இந்த கும்பத்தில் உள்ள ராகு சனியை போல் செயல்படுவார். சனி ஏற்கனவே பத்தில் உட்கார்ந்து பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் நாடாளி யோகத்தையும் மிதுனராசி கொடுக்க ஆயத்தமாகி நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லதோர் காரியத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் ராகுவும் இணைஞ்சு உங்களுக்கு குபேர யோகத்தை கொடுக்க துல்லியமாய் ஆகிவிட்டார். ஆக மொத்தத்தில் இந்த பதினெட்டு மாத காலம் இருபத்தஞ்சு இருபத்தாறுல ஜாக்பாட் அடித்து லாட்டரி புதலி யோகத்தால் மிதுன ராசிக்காரர்கள் பல வழிகளில் பணக்கார யோகங்களோடு அனைவரும் அசத்தும் ஆளுகிற மாலைக்கும் நீங்கள் சொந்தக்காரராக மாறி மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளை ஏன் சிலர் நாட்டையால் ராஜாங்க பதவி இந்த மிதுனராசி மிதுனலக்கணத்தில் பிறந்தவர்கள் அனுபவிக்க போறாங்க. பிரியமான சகோதர சகோதரி, இந்த கோடீஸ்வரராக உங்களுக்கு இன்னும் யோகம் செல்ல வேண்டும் என்றால் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் ஒரு ஞாயிறு மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி ராகு காலை இந்த மிதுனராசிக்காரர்கள் சென்று அங்குள்ள ராகு பகவான் தான் இன்னும் மனைவியுடைய சந்தோஷமாக காட்சி தரும் கண்கொள்ளா காட்சியை பார்த்து இவ்வாறாக துதித்து வந்தாள். வாறு சேரிடும் ஆள் முன்னம் வானவர்க்கு முதம் ஏயும் போதே நிழலுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடு நட்சத்திரம் பார்க்கப்பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. என்ற மந்திரத்தை நீங்கள் மனதார துதித்து வழிபடும்போது ராகு பகவான் சந்தோஷமாக காட்சி கொண்டு இந்த பதினெட்டு இருபத்தி ஐந்து இருபத்தாறு மட்டும் பல ச தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து குபேர துல்லியனாய் நீங்கள் வாழ வரப்போதே. உண்மை உண்மை உண்மை.